அகல்யாவும் ஜெகனும் போயிட்டு நம்ம பிரபு கிட்ட அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, ஆதிரையா அக்காவை பார்க்க வந்தோம்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கால் பண்ணதுனால தான் இவங்க வசமாக சிக்கிட்டாங்க. அவங்களுக்கு என்னவோ தெரிஞ்சிருந்தது, மாட்டிக்குவோம் மாமா கிட்ட பணத்தை பற்றி பேசணுன்னா இதனால் அவங்களுக்கு சண்டை வரும்னு தெரிஞ்சிருச்சு. அதனால தான் சும்மா பார்க்க வந்தோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஃபோன் பண்ணி இந்த சிவபிர சிவபிரகாசம் இவங்க போய் நிற்கவே இல்லை. அதுக்குள்ளே பார்த்துட்டிங்களா, பணத்தை பற்றி பேசிட்டீங்களா, அக்கா கொடுக்குற நீச்சோ எப்படி ரெடி பண்ணிடுச்சு அப்படின்னு சொல்லி முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு ஃபோன் பண்ணுறாரு இந்த சிவபிரகாசம். ரெடி பண்ணியிருந்தால் வீட்டு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வர போகிறாங்க, இல்லைன்னா உடனே ஃபோன் பண்ணி சொல்ல போகிறாங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் பேசிவிட்டு அவங்க ஃபோன் பண்ணுவாங்க. இவரால் வெயிட் பண்ண தாங்க முடியாதனால ஃபோனை பண்ணிடுறாரு. நம்ம அகல்யாவையும் ஜெகனையும் மாட்டி விட்டுறாரு. இதனால் கோவத்தோடு நீங்கள் பொய் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆதிரைக்கு ஃபோன் பண்ணுறாரு. ஆதிரையோ அந்த நேரத்தில் எங்கே இருக்காங்க? கோவிலில் இருக்காங்க. அந்த சித்தர்கிட்ட பேசிட்டு, நீ எப்படி இருந்தாலும் பிரச்சனையிலேயே தான் உன் வாழ்க்கை போகும், ஆனால் நீ உனக்கு அந்த பிரச்சனையை எதிர்கொள்கிற தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்த கடவுள் உனக்கு கொடுப்பான் அப்படின்னு சொல்லி கதையை முடிச்சிடுறாரு. அடடா, இனி வாழ்க்கை முழுக்க நம்ம இப்படியே தான் பணத்து பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கணுமா, வாழ்க்கையில் நிம்மதியே கிடையாதா அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம ஆதிரை வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஃபோன் வரவும், பாரு உனக்கு அடுத்த ஓட்டம் வந்து ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஆதிரை அந்த ஃபோனை எடுத்து பேசவும், ஆதிரை எங்கே இருக்க நீ, இப்போ உடனே வர, நான் உன் மேலே செம கோவத்தில் இருக்கேன், நீ என்கிட்ட டென்ஷன் பண்ணாத, எதுவும் பேசாத, நேராக முதல்ல வீட்டுக்கு வா அப்படின்னு சொல்லி ஆதிரை கிட்ட கோவமாக பேசிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. நம்ம ஆதிரையும் அடுத்து என்ன பிரச்சனை வந்துச்சோ தெரியலையே, அகல்யாவும் ஜெகனும் பணத்தை கேட்டு இங்கே வந்திருக்காங்க, இப்போ உடனே நீங்கள் வரப்போறியா இல்லையா அப்படின்னு சொல்லவும், அவங்க எதுக்காக வீட்டுக்கு வந்தாங்க, என்கிட்ட ஃபோன் கூட பண்ணாத சொல்லாத வந்திருக்காங்களே, அங்கே என்ன பிரச்சனை உண்டாச்சோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஆதிரையும் கிளம்பி வீட்டுக்கு வராங்க. என்னங்க ஆச்சு, என்னங்க பிரச்சனை, என்ன சொன்னாங்க அவங்க, என்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, உன் அம்மா தான் நம்ம வீட்டுக்கு வந்து பால்காரன் மளிகை கடைக்காரன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக வீட்டு வாடகை கொடுக்குறவன்னு சொல்லி ஒவ்வொருத்தரையாக வந்து பணத்தை பிடுங்கிறதுக்காக நம்ம வீடு தேடி அனுப்பியிருந்தாங்க. இப்போ உங்கள் அப்பா டர்ன் இது, உங்கள் அப்பா இவங்க ரெண்டு பேரையும் பணத்துக்காக அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இதை கேட்டதும் நம்ம ஆதிரை வந்து முதல்ல அகல்யா மேலேயும் ஜெகன் மேலேயும் கோவப்படுறாங்க. என்னோட விஷயம், எதுக்காகடா நீங்கள் என் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, பணத்தை கேட்டுட்டு எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி கோவமாக பேசுகிறாங்க. இதுலேயே அகல்யாவும் ஜெகனும் புரிஞ்சுட்டாங்க, மாமாவை சமா ச சமாளிக்கிறதுக்காக தான் வந்து அக்கா வந்து கோவப்படுறாங்க அப்படின்றத. அக்கா நீயும் புரியாது என் மேலே கோவப்படாதுக்கா, முதல்ல நாங்கள் சொல்ல வர்றதை கேளு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அம்மாவுக்கு வந்து பணத்தை வந்து காலேஜ் ஃபீஸ் கேட்டோம் அம்மா கிட்ட, உங்ககிட்ட போய் வாங்கிக்க சொன்னாங்க. ஆனால் நீங்கள் நான் வந்து உங்ககிட்ட வாங்குறதுக்காக வரல, இந்த மாதிரி அப்பா சொன்ன அப்பா வந்து உங்ககிட்ட சும்மா போயிட்டு வர சொன்னார், அதை சமாளிக்க சொன்னார், அதை பற்றி தான் அப்பாவும் ஃபோன் பண்ணார். மாமா தான் எதுவும் புரியாத தெரியாத இந்த மாதிரி பேசிட்டாரு, பணத்துக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன நீ என் புருஷனை பற்றி தப்பாக பேசுறியா? என் புருஷன்லாம் எதுவும் தெரியாமலாம் பேச மாட்டார், அவர் ஏதோ கோவத்தில் அப்படி பேசியிருப்பாரோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சமாளிக்கும் போது நம்ம பிரபுவும் அடடடா தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு நினச்சிட்டு, அகல்யா ஜெகன் என்னை மன்னிச்சிருங்க, நான் கொஞ்சம் பணப்பிரச்சனை நிறைய பண பணத்தால் நிறைய பிரச்சனையில் இருக்கேன், அதனால தான் கொஞ்சம் அவசரப்பட்டு உங்ககிட்ட கோவப்பட்டுட்டேன், வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க நீங்கள் போயிட்டு உள்ளே ரெஸ்ட் எடுங்க, நான் இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரபு ரூமுக்கு அனுப்பிட்டு நம்ம ஆதிரை வெளியில் வந்து அகல்யாக்கிட்டையும் ஜெகன்கிட்டையும் தனியாக ரகசியமாக பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து வெளியே போனதுமே பின்னாடியே தமிழ் அரசியும் வந்து வண்டிக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த மரத்து பக்கத்தில் நின்று இவங்க என்ன பேசுகிறாங்க, எதுக்காக இவங்க வந்தாங்க அப்படின்னு சொல்லி இவங்களுடைய திட்டத்தை கேட்டுக்கிறாங்க. அப்போ நம்ம ஆதிரை வந்து அகல்யாக்கிட்டையும் ஜெகன்கிட்டையும் எனக்கு நீங்கள் ஃபோன் பண்ணாது எதுக்காக வீட்டுக்கு வந்தீங்க, நான் தான் பணத்தை ரெடி பண்ணுறேன்னு சொன்னேன்ல, இப்போ பாரு வீட்டுக்கு வந்தது எப்படி பிரச்சனை வர பார்த்துச்சு, நல்ல வேலையாக கொஞ்சம் இதுவாக சமாளிச்சிட்டோம், இல்லைன்னா கரெக்டாக பிரபுக்கிட்ட வாசமாக நம்ம மாட்டி இருந்திருப்போம் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. சரிக்கா நாளைக்கு வந்து ஃபீஸ் கட்டணும், பணம் ரெடி ஆச்சா இல்லையா, என்னக்கா பண்ணுறது, அம்மாவுக்கு வேறு இந்த அப்பா கிட்ட நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம், அதை அம்மா ஓட்டு கேட்டுட்டு வந்து எங்ககிட்ட சண்டை போட்டுட்டு இருந்துச்சு, அப்போ தான் வந்து அப்பா தான் அனுப்புனார் உங்ககிட்ட கேட்டுட்டு வர சொல்லி, நான் தான் ஃபோன் பண்ணாத வந்துட்டோம், எங்கள் தப்பு தான் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. அப்போ அதில் இருந்துக்கிட்டு இன்னும் என்னால் பணத்தை ரெடி பண்ண முடியல, கண்டிப்பாக நான் எப்படியாச்சும் பணத்தை ரெடி பண்ணி நாளைக்கே உங்களுக்கு ஃபீஸை கட்டிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஆதிரை எப்படி ஃபீஸ் கட்ட போகிறாங்க? இருந்த வளையலை விற்று தான் இருபத்தஞ்சாயிரத்தை ரெடி பண்ணாங்க. அந்த இருபத்தஞ்சாயிரத்துக்கு இன்னும் எழுபத்தஞ்சாயிரம் தேவை. அவங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு லட்ச ரூபாய் செமஸ்டர் ஃபீஸ் கட்டணும். அந்த ஒரு லட்சத்தை எப்படி ரெடி பண்ண போகிறாங்க? அதே நேரத்தில் இந்த பக்கம் பிரபுவோட தங்கச்சிக்கும் வந்து காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அவங்களுக்கும் ஒரு லட்ச ரூபாய் இருக்குது. இதுக்கிடையில் நம்ம ஆதிரைக்கிட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு தங்கத்தையும் ஒவ்வொருத்தருக்காக விற்று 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 அவங்களுக்கு ஃபீஸை கட்டணும், பணத்தை கொடுக்கணும், இதை பார்க்கணும் அதை பார்க்கணும்னு சொல்லி ஒவ்வொரு டென்ஷன்லையாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த ஏகாம்பரம் ஏகாம்பரமும் அந்த ஏசிபி இன்ஸ்பெக்டரும் வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க, கூட்டு சேர்ந்துட்டாங்க. என்னம்மா சாப்பாடெல்லாம் ரெடி ஆச்சா, என்ன இன்னும் லேட் பண்ணிகிட்ருக்கேன், உன்னை செய்ய வைக்கிறதுக்கு பதிலாக நான் ஆர்டரே பண்ணியிருந்துருக்கிறேன் போல், அப்பாவோட முக்கியமான ஒரு ஃப்ரெண்டு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டை தடபுடலாக ரெடி பண்ண சொல்கிறாங்க. சிக்கனு மட்டனு ஃபிஷ்ஷு ஃப்ரை அப்படின்னு சொல்லி அது இதுன்னு ஆர்டர் பண்ணிகிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம வேல்விழியோட அம்மா வந்து கேட்குறாங்க, என்னடி எதுக்குடி இப்போ உங்கள் அப்பா வந்து யாரை கூட்டிகிட்டு போகிறாங்க, யாராச்சும் அசோசியேட்டில் வந்து புதுசாக வந்திருக்காங்களா, அதுக்கு தானா அப்படின்னு சொல்லும் போது, இந்த மாதிரி தான் ஊட்டியில் ஆதிரை ஒரு பிரச்சனை பண்ணா இல்லையா, அவர் தான் இங்கே வந்திருக்காரு, அவருக்கு தான் அப்பா விருந்து கொடுக்க போகிறாரு. எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படிதான் எங்களுக்கு எதிரி அந்த ஆதிரை, ஆதிரைக்கு எதிரி இந்த இன்ஸ்பெக்டர், அதனால தான் நாங்கள் எல்லாம் வந்து ஏசிபி கூ ஒன்றா வந்து கூட்டு சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இதை கேட்டதும் நம்ம வேல்விழியோட அம்மாவுக்கு தூக்கி வாரி போடுது. அவன் இங்கேயே திரும்பவும் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அதிர்ச்சியில் இருக்காங்க அவங்க. அப்போ அப்போ தான் அவரும் வராரு. வாங்க சார் வாங்க, பரவாயில்லையே, நான் ஒரு கான்ட்ராக்டர், நான் இன்வைட் பண்ணதுமே என்னை மதித்து நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. பரவாயில்ல சார், வீடெல்லாம் நல்லா தான் கட்டியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, கான்ட்ராக்டர் இல்லை சார், அதனால தான் ஒவ்வொன்றுத்தையும் பார்த்து பார்த்து கட்டியிருக்கேன், எல்லாமே அவ்வளோ இதுவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நின்று பேசிகிட்டு இருக்காங்க. சார் உங்களுக்கு நான் ஒரு முக்கியமான ஆளை வந்து நான் இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வேலி வேல்விழி போயிட்டு முந்திரி கொட்டை மாதிரி அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. ஆனால் அவங்க வந்து இவர்கிட்ட முகம் கொடுத்தும் பேசலை. சரி வணக்கம்மா அப்படின்னு சொல்லவும் அதுக்கும் இவங்க பதில் சொல்லலை. ரொம்ப கோவமாக அங்கேருந்து வந்துடுறாங்க. இதை நான் எதிர்பார்த்தது தான் சார், ஏன்னா எப்படி இருந்தாலும் ஆதிரைக்கு இவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறீங்கன்னு சொல்கிறீங்க, நம்ம எல்லாம் ஒரு இது எதிரியாக நினச்சிக்கிட்டு இருக்கோம், அதனால தான் அவங்க அப்படி நடந்துக்கிறாங்க, இதை நான் எதிர்பார்த்தது தான், பெரிய வருத்தம் ஒன்றும் கிடையாது, இதை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. இல்லை சார், அவன் கொஞ்சம் இப்படி தான் நடந்துக்குவா, அதை பற்றியெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லி ஏகாம்பரமும் சொல்கிறாங்க. வேல்விழி நம்ம ஆதிரை எப்படியாச்சும் போட்டு தள்ளணும்னு சொல்லி எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டே திட்டம் போட்டுட்ருக்காங்க. இந்த விஷயத்த எப்படியாச்சும் ஆதிரை கிட்ட கன்வே பண்ணணும்னு சொல்லி வேல்விழியோட அம்மாவும் வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இது விஷயமா ஆதிரைக்கிட்டையும் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன ஆதிரை, அந்த ஊட்டியில் ஆரம்பித்த பிரச்சனை திரும்பவும் இங்கேயே வந்து நின்றுட்டுருக்கு, என் புருஷனும் அதாவது பிரபுவோட சித்தப்பாவும் அவனும் கூட்டு சேர்ந்துட்டாங்க, இனி இந்த பிரச்சனையெல்லாம் நீ எப்படி சமாளிக்க போறியோ தெரியல அப்படின்னு சொல்லி பேசிகிட்ருக்காங்க. இதெல்லாம் தெரிஞ்சது தான், விடுங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அத்தை, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்னு நல்லா சொல்லி பேசிகிட்ருக்காங்க. அப்போ நம்ம ஆதிரைக்காக சர்ப்ரைஸாக வந்து பூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு நம்ம பிரபு. என்னங்க ஏன் ஆதிரை நீ இங்கே நின்றுட்டுருக்க, ஒரே படபடப்பாக நின்றுட்டுருக்கே அப்படின்னு சொல்லி பிரபு கேட்கும்போது, அப்போ தான் நம்ம ஆதிரை கையில் கையில் வந்து பணம் இருபத்தஞ்சாயிரம் இருந்துச்சு. இதை பார்த்தா கண்டிப்பாக பிரபு பிடுங்கி வச்சுக்குவார், ஏது எதுக்கு என்னத்துக்காக இவ்வளோ பணம் வச்சுருக்க அப்படின்னு சொல்லி கேட்பாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் அவசர அவசரமாக அந்த பணத்தை எடுத்து ஒளிச்சு வைக்கிறாங்க பர்ஸில். பிரபு வந்ததும் நிற்கும் போது கேட்கவும், இல்லை நீங்கள் கோவமாக போனீங்க, அதனால தான் எப்படி வருவீங்களோ என்ன வருவீங்களோன்னு சொல்லி நின்றுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம தமிழ் அரசி அங்கே படுத்துக்கிட்டே இவங்க பேசுகிறத கவனிச்சிட்டே இருக்காங்க. இப்படி உன்னை பேசி பேசியே உன்னை கவுத்து மொட்டை அடிக்க போறாடா மகனே அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களோட மனசுக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக ஆதிரை வந்து க பணம் எங்கேயாச்சும் கடன் வாங்கினாலையும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணாலையும் அதை உடனடியாக பிரபு கிட்ட போட்டு கொடுத்துருவாங்க. ஆல்ரெடி நம்ம ஆதிரை வந்து அவங்க தண்ணி கேன் போடுற இடத்துல வந்து ஒரு இடத்துல பணம் வாங்கியிருக்காங்க. அவரும் நம்ம பிரபுக்கிட்டேயே போயிட்டு இப்போதான்ப்பா உங்கள் வீட்டுக்கார உங்கள் வீட்டுக்காரம்மா வந்து பணம் வாங்கிட்டு போனாங்க ரெண்டு லட்சம் ரூபா அப்படின்னு சொல்லவும் பிரபுவுக்கு புரிஞ்சிருச்சு, இது அகல்யாவுக்கும் ஜெகனுக்கும் காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்காக தான் இவ கடன் வாங்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோவத்தோட வேலையை கூட விட்டுட்டு போயிட்டு நம்ம ஆதிரை கிட்ட பிரபு சண்டை போட்டுட்ருக்காரு. யாரை கேட்டு நீ பணத்தை வாங்கின, எதுக்காக நீ பணத்தை வாங்கின, என் கனவு இல்லத்தை கட்டவே கூடாதுன்னு அடியோட நீ வந்து மனசு வச்சிருக்க போல, அதனால தான் நீ வந்து இப்படி அவங்களுக்கெல்லாம் கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டு இருக்க, நான் உன்னை சும்மாவே இருக்க விட மாட்டேன் ஆதிரை அப்படின்னு சொல்லி பிரபு ஆதிரை மேலே கோவப்படுறாரு. நம்ம ஆதிரை வாங்கின பணம் எல்லாம் பிரபுவுக்கு தெரிஞ்சிருச்சு. இனி இதை நம்ம ஆதிரை எப்படி சமாளி